கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்று. நெல்லை மாவட்ட W M M சபைகள் நடத்தும் வருடாந்திர நற்செய்தி கூட்டங்கள். இடம் I C A W M M சபை, காவல் கிணறு. நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை முதல் ஆகஸ்ட் மூன்று ஞாயிறு முடிய தினமும் காலை பத்து மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் கூட்டங்கள் ஆரம்பமாகும். தேவ செய்தி பாஸ்டர் டி சர்க்குணம் அவர்கள், ஜீவ கன்மலை இயேசு நம்மோடு சபை, அருப்புக்கோட்டை. தேவ பிரசன்னத்தில் களி கூறவும் வசனத்தால் வரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் ஜோசப் துரைசாமி மற்றும் நெல்லை மாவட்ட W M M சபையார். தொடர்புக்கு pastor R Samuel Jebaraj, I C A W M M சபை, காவல் கிணறு, ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐந்து.